செய்வினையை விட மோசமானது ஏவல்ங்க. அது ஏன் செய்வினையை விட மோசமானது ஏவல்னு சொல்கிறேன் அப்படின்னா, செய்வினையாவது இருக்கிற இடத்த, செய்கிற தொழிலை, வாழ்கிற உயிரை கொஞ்சம் கொஞ்சமாக முடக்கும், கஷ்டத்தை கொடுக்கும். ஆனால் இந்த ஏவல் இருக்குல்ல, செய்வினையை கூட கொஞ்சம் கொஞ்சமாக அது முடக்கும்போது நம்மளுடைய தெய்வ சக்தி அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நாம் அதை சரி பண்ணிடலாம். ஆனால் இந்த ஏவலோட தாக்கம் உடனுக்கு உடனே இருக்கும், உடனுக்கு உடனே இருக்கும். இன்னைக்கு ஏன் வந்து செய்வினையை விட ஏவல் கொடியது அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, எவ்வளவோ பேருக்கு திடீர்னு காரணமே தெரியாம, அதாவது என்ன சொல்றது அப்படின்னா, தெய்வ வழியில ஈடுபட்டு ஏதோ ஒரு தவறான விஷயத்துல தான் நாம நம்மளுடைய சொந்தங்கள், நம்மளுடைய அந்த உயிர் பறிபோனதுன்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்களுக்காக இதை சொல்ல ஆசைப்படுறேன். நல்லா இருந்திருப்பாங்க, திடீர்னு என்ன ஏதுன்னே தெரியாம அவங்களுடைய உயிர் அல்லது முடக்கம் ஏதாவது ஒன்று நடந்திருக்கும். அவங்கள கண்டுபிடிக்கவே முடியாது. இதுக்கு என்ன காரணம், ஏன் இப்படி ஆச்சு, நம்ம சாமியை நல்லா தானே வணங்குறோம், நாம் எந்த குறையும் வைக்கலையே, அப்புறம் ஏன் இது நடந்துச்சு, நம்ம குடும்பத்துக்கு ஏன் இவ்வளவு பெரிய இழப்பு அப்படின்னு அவங்க யோசிச்சு யோசிச்சு பார்த்தாலும் அவங்களுக்கு பதில் கிடைக்காது. அப்ப அது போன்ற சூழ்நிலைகள்ல எதுவாக இருந்தா அது நடக்கும் அப்படின்னா அதுதான் ஏவல். ஏவல்ங்கிறது எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு அம்பு எரியறோம்னு வைங்களேன், அந்த இடத்துல போய் அது குத்தி நின்றும். அதே மாதிரி தான் ஏவல். ஒரு வில்லு அம்பெடுத்து எவ்வளவு எரியறோமோ அது அதனுடைய அந்த தொலை, அந்த குறியை நோக்கி அது போய் அந்த இடத்துல விழுந்துரும் பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் ஏவல். ஏவல் அங்கே ஏவப்படுது அப்படின்னா அந்த இடத்த அடையாம, அது வேலையை முடிக்காம அது திரும்பாது. அதனால அதில் கவனமாக இருக்கணும். அதுக்காக அப்படி அச்சப்பட வேண்டிய அவசியம்லாம் இல்லை. ஒரு தீய சக்தி ஒரு ஏவலுக்கே எப்படி இருக்குன்னா தெய்வ சக்திக்கு எப்படி இருக்கும்? ஏப்பா உயிரை பறிக்கிற உனக்கே அப்படி இருக்கு அப்படின்னா அந்த ஏவலுக்கு எப்படி இருக்குன்னா உயிரை காத்து நிற்கிற தெய்வ சக்திக்கு எவ்வளவுங்க பலம் இருக்கும். அதனால் அதை பார்த்து நம்ம அச்சப்படக்கூடாது. இருந்தாலும் இந்த பதிவில் அதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு தெய்வ சக்தி இது மாதிரி வந்த ஏவலை காத்து நின்றுச்சு, அதனால தான் இதை சொல்கிறேன். எப்படின்னு பாருங்க, ஒரு குடும்பம் உண்மையும் நீதியும் நேர்மையும் சத்தியத்துக்கு நிற்கிற குடும்பம், சாமி மலவோடு அவங்கள சுற்றி எட்டு திசையில நிற்கிது, எட்டு திசையில நிற்கிது. உடம்பு, உடல், உயிர், சதை, ரத்தம், நீர், சிந்தனை, செயல்பாடு எல்லாத்துலேயும் கலந்து நிற்கிது அவங்க வழிபடுற சாமி. அவங்களுக்கு ஒரு ஏவல். எப்படி ஏவல்?
அவங்கள காலி பண்ணணும், அவங்கள உயிரை பறிக்கணும், அவங்கள முடக்கணும் அப்படின்னு ஒரு சில மாந்திரிக தாந்திரிக நல்ல எப்படி சொல்றது அப்படின்னா மந்திரங்கள்ங்கிறது ஆக சிறந்தது. அதை தவறா, அதை நீதிக்கு எதிரா, தர்மத்துக்கு எதிரா, சத்தியத்துக்கு எதிரா அதை ஜோடிச்சு அந்த இடத்துல ஒரு சில துர்சக்திகளை வச்சு அந்த இடத்துல ஏவல் ஏவப்படுது. அது யாரு? வேற யாரும் இல்லை. நான் ஒரே ஒரு விஷயம் தாங்க, நான் இருக்கேன், என் கூட நிறைய பேர் இருக்காங்க. என்னை பற்றி யாருக்கு தெரியும் அப்படின்னா, ஒன்று என் கூட உன் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு தெரியும், இல்லைன்னா என் கூட இருக்கவங்களுக்கு தெரியும். அவங்க தான், அவங்களால தான் என்னை நெருங்க முடியும், அவங்களால தான் என்னைய தொட முடியும், கட்டி அணைக்க முடியும், முத்தமிட முடியும், அதே சமயம் கத்தி எடுத்து குத்த கூட முடியும். அதே மாதிரி யாரோ ஒரு ஆள் ஒரு ஏவல், யாருக்கு? அவங்களுக்கு. சனங்களுக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் புரியாதுங்க. தெய்வத்தை உணராதவங்களுக்கு இது நல்லதா இருந்தாலும் அது நல்லதாகவே அவங்க கண்ணுக்கு தெரியாது. எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு அழகான ஒரு தெய்வீகமான பொருளையும் அதே சமயம் ஒரு அசுத்தமான பொருளையும் வச்சா அசுத்தமான பொருள் தான் அவங்களுக்கு தெய்வீகமான பொருளாக தெரியும். அப்படி மாறி நின்றுவாங்க சனங்க. ஒரு சில பேர், எல்லாரும் இல்லை. தவறுகள்லையும் இது போன்று தீ வினைகள்லையும் மூழ்கி திளைச்ச நபர்கள் இருக்காங்கல்ல, அவங்க அப்படி இருப்பாங்க. அதனால அவங்களுக்கு தெரியாது. அப்ப என்ன பண்றாங்க, அந்த குடும்பத்தோட அருமை பெருமை தெரியாம, அந்த தெய்வம் அவங்ககிட்ட எந்த அளவு ஊக்கமா நிக்குதுங்கிறது புரியாம யாரோ ஒரு ஆளை ஒரு சில பேர் சேர்ந்து போய், எப்பா இவங்களாலதான்ப்பா எல்லாம், இவங்க இல்லாட்டினா நாங்கள் ஒன்றும் இல்லை, ஒன்றுமே செய்ய முடியாது, அவங்கள ஏதாவது ஒன்று செய்யணும், ஒன்று அவங்கள விட்டு தெய்வ சக்தியை விளக்கணும், இல்லையா அவங்கள ஆளை காலி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. முடிவு எடுத்துட்டு என்ன பண்ணுவாங்க ஒரு சில பேர், அதாவது என்ன சொல்கிறது அப்படின்னா, எதையுமே தெரியாமல் பணம் வருது, பொருளாக பொருள் வருது, நாம் வயிற்று பசியை நாம் வணங்கணும், நாமளும் நல்ல ஒரு சில சக்திகள் நமக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆள் என்ன பண்ணுறாங்க, அந்த ஏவல் அந்த இடத்துல ஜோடிக்கப்படுது. அந்த ஏவல் அங்கே போகுது, ஏவல் அங்கே போகுதுங்க. ஒன்றும் இல்லை, ரெண்டு ஏவல் போகுது. அப்போ அந்த ஏவல் போகுது, அங்கே இருக்கிற அந்த தெய்வம் இருக்குல்ல, சுற்றி எட்டு திசையில நிற்கிற தெய்வத்துக்கு தெரியாதா? ஏடா ஏய், என் பிள்ளைய நான் அப்ப இருந்து இப்போ வரைக்கும் காத்து நான் பார்த்து பார்த்து வளர்த்து வருவேன், என் பிள்ளைய நான் விடுற மூச்சை கூட நான் என் மூச்சா நான் விட்டு என் பிள்ளைகளை நான் காத்து வந்துக்கிட்டு இருக்கேன், நீ ஏதாவது ஒரு மூலையில் போய் நீ சுற்றி நின்று என் பிள்ளைகளுக்கு நீ ஏவல் விட நான் என்ன பார்த்துக்கிட்டு எங்கள் என்னுடைய நான் சும்மா இருப்பேன்னு நினச்சிட்டியா அப்படின்னு அவனுக்கு அந்த சாமி இந்த மா அந்த பிள்ளைகளை தட்டி எழுப்புது. டேய் மகனே பார்த்துக்க, உனக்கு ஒரு பிரச்சனை வருதுடா, உனக்கு ஒரு ஏவல் வருது, நீ கவலைப்படாதப்பா, நான் இருக்கேன் உனக்கு மலவோல நான் இருக்கேன், என்னை தாண்டி உன் ஜாமி என்னை தாண்டி தான்டா ஓன்ட்ட வரணும், அதனால நீ கவலைப்படாத அப்படின்னு அவங்களுக்கு ஒரு கனவை காட்டி கொடுக்குது. எப்படி கனவு?
அந்த ரெண்டு ஏவல் வருது பார்த்தீங்களா? அந்த ரெண்டு ஏவல் வரும்போது அவங்கள அவங்க கூட அவங்க வணங்குற சாமி கருப்பசாமி அம்சம் கொண்ட ஒரு தெய்வம். அவருக்கு வாகனம் அந்த காலபைரவரோட அம்சமான அந்த நாய். இப்போ என்ன அது, ஏடா என் பிள்ளைய என் முன்னாடி ஏடா நானே பல வித்தைகளையும் பல சித்துகளையும் விளையாண்டு என் பிள்ளைகளை காத்து நிற்கிற என் பிள்ளைகளை நீ இது போன்ற ஏவலை விட்டு நீ வரையாடா அப்படின்னு என்ன வருது அந்த சாமி அந்த தெய்வத்தோட வாகனம் நாயை மட்டும் கலட்டி ஒரு பார்வை, எப்படி ஒரு பார்வை பார்த்து ஒரு சைகை காட்டுது. எப்படி கண்ணை பார்த்து தலையை மட்டும் லைட்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு சாய்ச்சி சாய்ச்ச உடனே இந்த நாய் யாரு, அந்த அவங்க வழிபடுற உண்மையும் சத்தியமும் நீதியுமா வழிபட்டு வர்ற அந்த தெய்வத்தோட வாகனம் அந்த எல்லைக்கு போகுது. எல்லையில் போய் அந்த காவலா நிற்குது. அந்த ஏவல் ரெண்டு ஏவல் வருது. அந்த நாய் நல்லா அழகா நல்லா சமணங்கால் போட்டு உட்காந்துருக்கு. யாருக்காக? அந்த ஏவலுக்காக. வாப்பா வா, உனக்காகத்தான் நான் காத்துட்டு இருக்கேன், வாடா அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல அந்த நாய் நிற்கிது. அப்ப என்ன அது, அந்த ஏவல் காற்றாக வந்த ஏவல் அந்த இடத்தை நெருங்கின உடனே கருப்பு உருவம் எடுத்து, இந்த கருப்பு புயல் கிளம்புனா எப்படி இருக்கும், அதே சமயம் கருப்பு வேர் கிளம்புனா எப்படி இருக்கும், பூமியிலிருந்து வேறு அந்த கருப்பு நூலா வந்து ஒரு லட்சம் நூல் சேர்ந்து கருப்பு அப்படியே ஊர்ந்து வந்தா எப்படி இருக்கும், அது மாதிரி ரெண்டு அப்படியே அந்த ரெண்டு ஏவலும் வருது, வேகமா வருது. அங்கே நிற்கிறது யாரு? அந்த காலபைரவர் அம்சம் கொண்ட. ஏன் சாமிகளுக்கு குலதெய்வங்களுக்கு வாகனம் இருக்கு, ஏன் நாய் இருக்கு, ஏன் யானை இருக்கு, ஏன் குதிரை இருக்கு, ஏன் கிளி இருக்கு, ஏன் அன்ன பறவை இருக்கு, ஏன் புலி இருக்கு, ஏன் சிங்கம் இருக்கு, எதுக்கு மயில் இருக்கு, நாகம் இருக்கு, சேவல் இருக்கு, எதற்காக அந்த வாகனம் இருக்கு அப்படின்னா இதுக்கு தான். எதுக்கு? தாம் பிள்ளைகளை இருக்கிற இருப்பிடத்தை இருக்கிற எல்லையை காத்து நிக்க அந்த வாகனங்கள் அந்த இடத்துல பயன்படுது. அப்ப என்ன பண்ணுது, வந்த சோறுக்கு நல்லா ஆவலா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அந்த நாய், ஏண்டா என்னை மீறி நீங்க போயிருவீங்களா, என் பிள்ளைய தொட்டுருவீங்களா அப்படின்னு அந்த ரெண்டு ஏவலையும் நல்லா ஒன்ன வலது கால்லையும் ஒன்ன இடது கால்லையும் சுத்தி ரெண்டையும் கடிச்சு கிடிச்சு நல்லா துப்பி நாறு. எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த வேறு வேறா வருதுல, வேறு வேறா ஒரு நூறு வேறா வந்ததை கடிச்சு துப்பி ஒரு லட்சம் வேறா பொடி பொடியா பொடி பொடியா பொடி பொடியா ஆக்கி விட்டு ஒரு ஊது ஊதி எரிச்சு விட்டுருச்சு. யார? அந்த ஏவலை எரிச்சு விட்டு அந்த நாய் என்ன பண்ணுது, அப்படியே ஒரு ஒரு என்ன சொல்லணும்னா கொஞ்சம் களைப்பா இருக்கும்ல, எதிர்த்து சண்டையிட்டாலும் சண்டைங்கிறப்ப அந்த இடத்துல அடிச்சாலும் அந்த நாய்க்கு கொஞ்சம் களைப்பு ஆறும், களைப்பு வரும்ல. அப்ப என்ன ஆகுது, அந்த களைப்பா அந்த நாய் உள்ள வருது. அந்த நாய் உள்ள வந்து யாரு, அந்த வீட்டுக்குள்ள இருக்காங்கல்ல, அந்த உண்மையும் சத்தியமும் நீதியுமா காத்து நிக்கிறாங்கல்ல, அவங்க வீட்டுக்குள்ள அந்த நாய் வருது. வந்த உடனே அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி சொல்றாரு, இது அவங்களுக்கு கனவுல தெரியுதுங்க. யாருக்கு? அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கு, அந்த தெய்வத்தை உள்ளன்போடு வணங்கி வர்ற அந்த மக்களுக்கு கனவுல தெரியுது. அப்ப அந்த நாய் உள்ள வந்த உடனே அங்க இருக்கிற சாமியாடி நல்ல மகிழ்ச்சியோட இருகரம் கூப்பி, என் சாமி உள்ள வருதுடா, அந்த பால் சோத்தை எடுத்துட்டு வாடா அப்படின்னு. எதுக்கு? அந்த நாய் விரும்பி சாப்பிட்ற அந்த பாலையும் சோறையும் கலந்து எடுத்துட்டு வந்து அதனுடைய பசி அமர்த்துறா அப்படின்னு அந்த சாமியாடி சொல்றாரு. அந்த சாமியாடி சொல்லல, அந்த சாமியாடி மேல நின்ன சாமி சொல்லுது, என் வாகனம் நான் இட்ட கட்டளையை நிறைவேற்றி சூர சம்காரம் பண்ணி ஏவலை அந்த இடத்துல உரு தெரியாம அழிச்சு எரிச்சு என் வாகனம் கலப்பார வருதுடா, பாலும் சோறையும் எடுத்து என்னுடைய வாகனத்தோட பசி அமர்த்துறா அப்படின்னு அந்த சாமி அந்த வாகனத்து மேல நின்று கட்டளையிட்டு பால் சோறு வச்ச உடனே அந்த நாயானது அதை சாப்பிட்டு பசியாரி அப்படியே உள்ள போகுது. இதாங்க இதாங்க தெய்வ சக்தி. இப்ப ஏற்பட்ட சக்திகள் இருக்கும்போது ஏவல் என்னங்க, பில்லி என்னங்க, சூனியம் என்னங்க. இங்க பாருங்க, இப்பயும் சொல்றேன், அரசன் அண்டு கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும். எத்தனை அம்புகள் உங்களை நோக்கி எய்து உங்களுடைய உடல் காயமானாலும் இரத்தத்திலும் கண்ணீரிலும் நீங்கள் கடுமையான வேதனை பட்டாலும் உங்கள் உயிர் இருக்கும் வரை எதிர்த்து சண்டையிட கற்றுக்கொள்ள வேண்டும். யாராயிருந்தாலும், ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் குழந்தைகளாக இருந்தாலும் தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளாக இருந்தாலும், இப்படி நமக்கு நம்மளை நோக்கி இவ்வளவு பிரச்சனைகள் வருதே, அதை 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 பார்த்து பயந்து பின்வாங்கிடக்கூடாது. உயிர் போகும் வரை எதிர்த்து நின்று சத்தியத்தின் வழி சண்டையிடுவதே ஒரு சாமியாடிக்கு அழகு என்று சொல்லி, இதுபோன்று ஏவல்களையும் செய்வனைகளையும் கண்டு யாரும் அச்சப்படக்கூடாது என்று சொல்லி இந்த பதிவை சாமியாடிகளுக்கும் உண்மையான உள்ளன்போடு வணங்கும் மக்களுக்கு, தெய்வமே கதி என்று கிடக்கும் மக்களுக்கு இந்த பதிவை சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.